இல்லை சார், இன்னைக்கு நேற்று இல்லை சார். நீங்கள் நமக்கு நம்ம நமக்கு இது நம்ம கூட்டத்தை கூட யாராவது ஒருத்தங்க இருக்கலாம் ஆக்சுவலாக.
இல்ல, இப்பதான் அது வெளி உலகத்துக்கு வருது. இந்த மாதிரி பெரிய பெரிய நடிகர்கள் கைது அந்த அளவுக்கு போறதெல்லாம் இப்பதான் வெளியே வருது.
இல்லை, அதான் சார், ரொம்ப நாளாகவே இருக்குது சார். பல நாட்களாகவே வந்து ஒரு சிகரெட் பிடிக்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆக்சுவலாக? அதெல்லாம் கூட ஒரு போதை பழக்கம் தானே ஆக்சுவலாக. ஸோ அதில் ரொம்ப நாளாகவே இருக்க தான் செய்யுது. அதோட சின்ன எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் நீங்கள் சொல்கிற மற்ற பழக்கங்கள் எல்லாமே. அது வெளியே வருது, அது இன்னும் ப்ரூவ் ஆகலை இல்லையா? ஒருத்தர் குடிச்சிருக்காங்க, என்ன உண்மை என்ன ஏதுன்னு தெரியாது. அது போலீஸ் விசாரணைக்குள்ள இருக்கிறதுனால அவர் குடிச்சாருன்னு உறுதியாக சொல்ல முடியாது ஆக்சுவலாக. இப்போ விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
நடிகர் விஜய் வந்து உங்கள்கிட்ட கதை கதை கேட்டுட்டு இருக்கிறதா, நீங்க மியூசிக் பண்ண போறதா ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு.
இல்லை இல்லை சார், அப்படி எதுவும் இல்லை. நான் ஃபியூச்சரில் பண்ணும்போது ஆக்சுவலாக நான் மியூசிக் நடுவில் ஸ்டாப் பண்ணிட்டேன் இல்லையா ஒரு பத்து வருஷமா. சக்தி திருமகன் படத்துக்கு அப்புறமா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு பண்ணலாம் அப்படின்ற பிளான் இருக்கு. ஏன்னா விஜய் ஆண்டனியை வச்சு நான் மியூசிக் பண்ணும்பொழுது விஜய் ஆண்டனிக்கு வந்து சர்டன் கைண்ட் ஆஃப் மூவி தான் செட் ஆகும். ஓப்பனிங் சாங் அடிக்க முடியாது, அனுஷ்கா கூட டுவேட் பாட முடியாது. இதெல்லாம் பாடுறதுக்கு வந்து பெரிய பெரிய ஸ்டார்ஸ்னால தான் முடியும். அதனால குத்து பாட்டெல்லாம் பாடுறதுக்கு, ஓப்பனிங் சாங் பாடுறதுக்குன்றதுனால என் மியூசிக்ல ஸ்டில் என்னால் வைபான சாங் கொடுக்க முடிஞ்சா கூட என் கதைகளில் வந்து அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம போயிடுச்சு.